வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், அப்புறம் மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் Cipla, Coal India plus aeroplane ஃபியூலுக்கான விதிக்கப்பட்ட tax, N M D C, Starline Tools Limited, Indian Navy plus வந்து Bharat Electronics, Rama Steel, Map My India, Rajputana Biodiesel, property share plus வந்து இந்தியன் இவி வெஹிக்கிள்ஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட், SUZUKI கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட், ஸ்டார்லிங்க் அண்டு வில்சன் கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு update, J S W, Jaguar, Tata Motors plus வந்து உத்தரப்பிரதேசம் செமிகண்டக்டர் செக்டாரில் வந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன அப்டேட். இதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அளவுக்கு அப் ஆயிருக்குது. Nifty next fifty zero point six two percentage அளவுக்கு அப் ஆயிருக்குது. Nifty mid cap one fifty zero point nine five percentage அளவுக்கு அப் ஆயிருக்குது. Nifty small cap two fifty index zero point seven percentage அளவுக்கு அப் ஆயிருக்குது. Nifty micro cap two fifty index zero point eight two percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. இன்னைக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மார்க்கெட் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து நிதானமாக ஒரு ஸ்டெடியாக ஒரு அப் ட்ரெண்டில் தான் போயிட்டு இருந்தது. எண்ட் ஆஃப் the session பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட் வந்து அப் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸ் ட்ரெண்டில் தான் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. மேபி நாளைக்கே வந்து ஒரு point five percentage point one percentage வந்து டவுன் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. மார்க்கெட் கண்டிப்பாக ஒரு இந்த மந்த் ஃபுல்லாகவே ஒரு சைட்வேஸில் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டியிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து அப் ஆகி எண்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் ஹைலைட் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் ஸ்டாக்ஸ்லாம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதுக்கு காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் ஹைக் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக பலனடைஞ்ச கம்பெனின்னு பார்க்கும்போது அல்ட்ராடெக் அண்ட் கிராசியம் இந்த ரெண்டுமே வந்து ஒரு டாப் கெய்னர்ஸாக வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி ஓலா எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டோர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி பயோகான் பயாலஜி பார்த்தீங்க அப்படின்னா எஃப்டிஏ அப்ரூவல் வந்து அவங்களோட நியூ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா F I I F P I and D I I trading activity. இன்னைக்கு டிஐஐஸ் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ்க்கு வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு கோடி வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் டிஐஎஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐ எஃபிஐ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பதிமூணாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு கோடி அளவுக்கு ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு கோடி அளவுக்கு ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது நெகட்டிவ்ல இரநூத்தி முப்பத்தெட்டு கோடி வந்து அமௌண்ட்டை மார்க்கெட்ல இருந்து இன்னைக்கு எஃப்ஐஎஸ் வெளியே எடுத்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்ல எஃப்ஐஎஸ் வந்து லாஸ்ட் ஒரு மூணு நாளாக தொடர்ச்சியாக வந்து அமௌண்ட்டை வெளியே எடுத்திருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து ஒரு ஸ்மாலான அளவு அமௌண்ட் தான் வெளியே வந்து எடுத்திருக்கிறாங்க. டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் UltraTech cement, Apollo hospitals, Grasim, Shriram finance, J S W steel. Top five லூசர்ஸில் வந்து H D F C life, N T P C, Cipla, S B I life, Hindustan Unilever. Nifty next ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் வந்து D L F, Lodha, Shree cement, Naukri, Motherson. Top five லூசர்ஸ்ல வந்து A T G L, Adani energy solution, Union Bank, Godrej, J S W energy. So நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சிமெண்ட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் தான் வந்து ஒரு டாப் ஃபைவ் கெய்னர்ஸ்ல வந்து இருக்கிறாங்க நிஃப்டி ஃபிஃப்டியில். ஸோ அடுத்து நம்ம சிப்லால வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். Cipla வந்து ஒரு பிளாக் டீல் வந்து நடந்திருக்குது. ஒரு ஒன்று புள்ளி முப்பத்தொன்பது கோடி ஷேர்ஸ் வந்து, அதாவது ஈக்விட்டியில பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் அளவுக்கான ஷேர்ஸ் வந்து பிளாக் டீல்ல ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு ஆஃபர் ஃபார் சேல்ல வந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஒரு ஷேருக்கான விலையா நிர்ணயிக்கப்பட்டு அரௌண்ட் ஒரு ரெண்டாயிரம் கோடி வந்து இது மூலமா கலெக்ட் செய்யப்பட்டிருக்குது. ஸோ Cipla வந்து தொடர்ந்து அவங்களோட ஷேர்ஸ் வந்து ஹோல்டிங்ஸை வித்துட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இருந்தாலுமே இந்த கம்பெனி வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் நெட் ப்ராஃபிட் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிடிக்ட் பண்ணதை விட அதிகமாக தான் வந்து குரோத் வந்து காட்டியிருக்கிறாங்க. நார்த் அமெரிக்காவில் இவங்களோட சேல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தேழு மில்லியனா வந்து இருக்குது. இது இயர் ஆன் இயர் க்ரோத்ல ஃபோர் பர்சன்டேஜாக வந்து இருக்குது. இந்தியன் பிசினஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர் ஆன் இயர்ல அஞ்சு சதவீதமா இருக்குது. ஸோ சிப்லாவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. அதனால அதோட ஷேர் ப்ரைஸ் கண்டினியூஸாக ஏறிக்கிட்டு இருக்குது. இருந்தாலுமே இதோட ப்ரொமோட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பங்குகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வித்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Coal India லிமிடெட்ல வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இவங்க வந்து நவம்பரோட ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுபடி இவங்களோட நவம்பர் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது ஒன்று புள்ளி ஏழு சதவீதமா, அதாவது அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு மெட்ரிக் டன் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து எட்டியிருக்கிறாங்க. இயர் டு டேல இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஏப்ரல் டு நவம்பர் நவம்பர் பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு சதவீதம் அளவுக்கு இவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகி நானூத்தி எழுபத்தொன்னு மெட்ரிக் டன்னா வந்து இருக்குது. இது இவங்களோட இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காலண்டர் இயரோட இவங்களோட டார்கெட்டை ஐம்பத்தாறு சதவீதத்தை வந்து இவங்க இது வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு ஹைல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதோட ட்ரேடிங் பிரைஸ் வந்து நானூத்தி பதினெட்டு புள்ளி நாலா வந்து இருக்குது. பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது வரைக்கும் இந்த ஸ்டாக் பத்து சதவீதம் அளவுக்கு வளர்ந்துருக்குது. அடுத்து ஏரோப்ளைன் ஃபியூல் டாக்ஸேஷன் ரிலேட்டடாக வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் அப்டேட், அதாவது ஏவியேஷன் டர்பைன் ஃபியூல் அப்படிங்கிற இந்த ஏடிஎஃப் ஃபியூலுக்கான டாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விண்ட்ஃபால் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது வந்து ஃப்ளைட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஏவியேஷன் டர்பைன் ஃபியூல் ப்ளஸ் வந்து crude price, diesel price, petrol இந்த இதுக்கான டாக்ஸஸ் வந்து கவர்மெண்ட் வந்து விதிச்சிருந்தாங்க. இப்போ அந்த விதிச்சிருந்த டாக்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாக்ஸ் மூலமா கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கிறது பெரிய அளவுக்கான வருமானமா இல்லை. ப்ளஸ் வந்து அந்த டாக்ஸ்னால வந்து ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டாரே வந்து ஒரு அன்ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவங்களோட செக்டார் வந்து ஒரு பெரிய அளவுக்கான ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதுல ப்ளஸ் வந்து இந்த ஃபியூல் காஸ்ட்டுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு டாக்ஸ் விதிக்குங்கிறது அவங்களுக்கு ஒரு பேர்டனாக தான் இருக்கிற ஒரு ரீசனால அவங்க எல்லாருமே அன்ஹாப்பியாக இருக்கிறாங்க.
ஸோ இந்த டாக்ஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜூலை ஒன்னுல தான் வந்து கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து கோவிட் நைன்டீன்லேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்காக இந்த டாக்ஸேஷன் வந்து ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் மேலே விதிச்சிருந்தாங்க. இப்போ அதை லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டாரில் இருக்கக்கூடிய ஏர் கம்பெனிஸ்லாம் வந்து ஃப்ளைட் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. Because ஏன் அவன் ஏன் அப்படின்னா அவங்களோட கட்ட வேண்டிய டாக்ஸோட காஸ்ட் வந்து குறையும் போது அவங்களோட ப்ராஃபிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா NMDC கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இவங்க வந்து இந்த நவம்பர் மந்த்துக்கான ரிப்போர்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுபடி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு சதவீதம் அளவுக்கு வந்து இவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது நாலு புள்ளி அஞ்சு ஒன்று மில்லியன் டன்னா வந்து இருக்குது. இது வந்து லாஸ்ட் இயர் நவம்பர்ல கம்பேர் பண்ணும்போது மூணு புள்ளி எட்டு நாலு மில்லியன் டன்ஸா வந்து இருந்தது. அதே மாதிரி உங்களோட சேல்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவுக்கு நாலு மில்லியன் டன்ஸா வந்து இருக்குது. லாஸ்ட் இயர்ல இதே மந்த்ல பாத்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி ஏழு மில்லியன் டன்னா வந்து இந்த சேல்ஸ் வந்து இருந்தது. அதே மாதிரி இவங்க போனஸ் ஷேர் வந்து இஷ்யூ பண்றதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஷேர் வச்சிருந்தா ரெண்டு ஷேர் வந்து அவங்க வந்து போனஸை வந்து இஷ்யூ பண்ண போறாங்க. இது வந்து போனஸ் வந்து லாஸ்ட் ஒரு பதினாறு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க NMDC. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்லைன் டூல்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனில வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஜியாங் எலக்ட்ரானிக்ஸ் டெக்னாலஜி இந்த கம்பெனியோட ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து இந்த கம்பெனி வந்து நாலு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு வந்து ஒரு ரேலி கொடுத்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்ல பாத்தீங்க அப்படின்னா பவர் டிரான்ஸ்மிஷனுக்கு தேவைப்படக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்றதுதான் இவங்களோட முக்கியமான ஒரு கோலா இருக்குது. இது மூலமா பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து ஒரு இருநூறு கோடி அளவுக்கான ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இனிஷியலா இவங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா இருபது கோடியா வந்து இருக்குது. இதுக்கான நியூ ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்க அப்படின்னா பெங்களூர்ல வந்து ஓப்பன் பண்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் நேவி பிளஸ் வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இதுல வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்தியன் நேவி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கான ஒரு மூணு டீல் வந்து டிஃபென்ஸுக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா thirty one M Q nine B drones வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கும், மூணு அடிஷ்னல் ஸ்கிராப் ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரீன்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கும், பிளஸ் வந்து twenty six Rafale M fighter jets வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கும் ப்ரொடக்ஷன் பண்றதுக்கும் இந்த டீலை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது மேக்ஸிமம் யார் கூட பண்ணியிருக்காங்க பாத்தீங்க அப்படின்னா Mazagon Dock and Bharat Electronics இந்த ரெண்டு கம்பெனிகளோடையும் பண்ணியிருக்காங்க. இது மூலமா BEL பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ரோலை வந்து பிளே பண்றாங்க சப்மரீன் மேனுஃபேக்சரிங், அதாவது ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்ல. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சு நாவல் குரூப் அவங்க கூட வந்து கொலாபரேட் பண்ணி இந்த சப்மரீன் மேனுஃபேக்சரிங்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ராமா ஸ்டீல் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனியோட ஷேர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு சதவீதம் அளவுக்கு இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்ட்ரா டேல வந்து பதிமூணு புள்ளி ஐம்பத்தி மூணு ரூபா வந்து இருக்குது, ஹையா வந்து எட்டி இருக்குது. இவங்களோட நியூ சப்சிடரியா இருக்கக்கூடிய ஓனக்ஸ் ஐபிபி பிரைவேட் லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா ரினியூவபிள் எனர்ஜியில் ஃபோக்கஸ் பண்ணி இருக்க போது இதோட கேபிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சமாக இருக்குது. ப்ளஸ் இவங்க வந்து ஒரு போனஸ் ஷேர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு ஷேருக்கு வந்து ஒரு ஷேர் வந்து கொடுக்குறாங்க. இது லாஸ்ட் இயர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷேருக்கு நாலு ஷேராக வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க போனஸ். அடுத்து மேப் my India இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனியோட சப்சிடரியா இருக்கக்கூடிய சிஇ இன்ஃபோ சிஸ்டம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு சதவீதம் அளவுக்கு வந்து விழுந்திருக்குது. இதோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் வந்து இருக்குது. இவங்க வந்து இவங்க பிஸ்னஸ் வந்து செக்ரிகேஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க பி டு சி செக்மெண்ட் வந்து புதுசாக என்டர் ஆகுறாங்க. மெயினாக இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா B to B, B to B to C operations வந்து இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மேப் my India பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் வந்து இந்த சப்சிடரி கம்பெனியில் வந்து ஒரு பத்து சதவீதம் ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணுறது மூலமாக வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து க்ரோத் எய்ம் பண்ணி பிளான் பண்ணியிருக்கிறாங்க பி டு பி கேப்பபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்புத்தானா பயோ டீசல் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஓ அலாட்மெண்ட்டுங்கிறது வந்து நடந்திருக்குது. இதோட சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்டிவாக எழுநூறு டைம்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது retail and non institutional investors வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இதோட அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதுக்கு என்எஸ்சி வெப்சைட்டில் நம்ம பேன் கார்டு மூலமாக வந்து செக் பண்ணிக்கலாம். இதோட கிரே மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபதா வந்து இருக்குது. இது வந்து தொண்ணூறு சதவீதம் ஒரு ப்ரீமியம் ப்ரைஸில் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா properties share investment trust I P O. இந்த ஐபிஓ பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ரெண்டுல இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்க போது. இவங்களோட மெயின் எய்ம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி அளவுக்கான அமௌண்ட்டை வந்து ரைஸ் பண்ணுறதா இவங்களோட மெயின் எய்மாக வந்து இருக்குது. இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா பிரஸ்டீஜ் டெக் பிளாட்டினா அசட் வந்து இவங்க வந்து அக்விசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதோட எக்ஸ்பெக்டட் ஈல்டு பார்த்தீங்க அப்படின்னா நைன் பர்சன்டேஜாக வந்து இருக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். அடுத்து இந்தியன் இவி செக்டார்ல வந்துக்கூடிய ஒரு அப்டேட். இந்தியன் இவி வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் வந்து ஒரு மில்லியன் யூனிட் அளவுக்கு இது வரைக்கும் எட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இதோட டோட்டல் ரீட்டைல் சேல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்து புள்ளி ஏழு லட்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது இயர் ஆன் இயர்ல முப்பத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மார்க்கெட் லீடராக இருக்கக்கூடிய ஓலா எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து மார்க்கெட் ஷேர்ஸ் வந்து ஹோல்ட் பண்றாங்க. இவங்களை தொடர்ந்து டிவிஎஸ் மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்து மார்க்கெட் ஷேரை ஹோல்ட் பண்றாங்க. பஜாஜ் ஆட்டோ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து மார்க்கெட் ஷேரை வந்து ஹோல்ட் பண்றாங்க. இந்த ஃபெஸ்டிவல் சேல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர்ல பதினஞ்சு சதவீதம் வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. மந்த் ஆன் மந்த்ல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து சேல்ஸ்லாம் வந்து டீலர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மந்த்ல வந்து டீலர்ஸோட சேல்ஸ் தான் இருக்குமே தவிர இந்த கம்பெனிகள் வந்து சேல்ஸுங்கிறது வந்து பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா SUZUKI கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு news. Suzuki motor cycle India பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட சேல்ஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு யூனிட் வந்து இந்த நவம்பர்ல சேல்ஸ் பண்ணி அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது எட்டு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது. லாஸ்ட் இயர் வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தாறு யூனிட்ஸ் வந்து செல் பண்ணியிருந்தாங்க இந்த நவம்பர் மந்த்ல.
அதே மாதிரி டொமஸ்டிக் சேல்ஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு யூனிட்டாக வந்து இருக்குது. இது லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது ஏழு சதவீதம் வந்து உயர்ந்திருக்குது. லாஸ்ட் இயர் எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு யூனிட்ஸ் வந்து இந்த மந்த்ல வந்து டொமஸ்டிக் சேல்ஸுங்கிறது வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் க்ரோத்துங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டோட்டலாக இது வரைக்கும் பதினாறாயிரத்தி முப்பத்தி ஏழு யூனிட்ஸ் வந்து சேல் பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் இயர் நவம்பர் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் நவம்பர் வந்து பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு யூனிட்ஸ் வந்து செல் பண்ணியிருந்தாங்க. ஸோ SUZUKI மோட்டாரோட இந்த வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்திருக்கக்கூடிய நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்லிங்க் அண்டு வில்சன் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய நியூஸ். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐ ஐநூற்றி நாலு கோடி அளவுக்கான ஆர்டர் வந்து இவங்க வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியோட ஷேர் வந்து இன்னைக்கு மூணு சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்கு. இதோட லாஸ்ட் ட்ரேடிங் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நானூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாவா வந்து இருக்குது. அதே மாதிரி குளோபல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கு வந்து இந்த கம்பெனியில ஸ்டாக்ஸை வந்து அக்விசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஏழு புள்ளி ஒன்று மூணு சதவீதம் அளவுக்கு அவங்களோட ஸ்டாக்ஸை அவங்களே வந்து அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா JSW ல வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். JSW பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இவி வெஹிக்கிள் வந்து ஓனா அவங்களே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இந்தியன் மார்க்கெட்ல சேல்ஸ் பண்ணி இவி செக்மெண்ட்ல இந்தியாவில் ஒரு முக்கியமான பிளேயரா வரணும் அப்படிங்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலே வந்து பண்றதுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷன் எல்லாமே இவங்களே பண்றதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற கம்பெனிஸ்லாம் வந்து சைனால இருந்து அவங்களோட பார்ட்ஸ் வந்து இறக்குமதி பண்ணி இங்கே அசம்பிள் பண்ணி செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சைனா கம்பெனியோட சப்சிடரியா இருக்கிறதுக்கு விரும்பலை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவுரங்காபாத்ல வந்து பண்ணி அந்த பிளான்ட் வந்து கொண்டு வர போறாங்க. இது மூலமா வந்து ஐயாயிரத்தி இரநூறு ஜாப்ஸ் வந்து கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்வார்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு நியூஸ். ஜாக்வார் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லோகோ வந்து ரீடிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரீசெண்டாக இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவி செக்மெண்ட்டுக்குள்ள வந்து ஜாக்வார் வந்து என்டர் ஆயிருந்தாங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோகோ ரீடிசைன்ங்கிறத வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்தராக இவங்களோட சேல்ஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ப்ளஸ் அதை தொடர்ந்து இவங்களோட இந்த ரீடிசைன் பண்ண இந்த லோகோக்கான ஃபீட்பேக்கும் வந்துட்டு இருக்கும். ஸோ அது நெகட்டிவ் இருக்கும் பட்சத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸுக்குள்ள வந்து அந்த லோகோ வந்து பழைய லோகோவுக்கே மாத்துறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ அடுத்து Tata Motors ல வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். Tata Motors பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நியூ வெஹிக்கிள் ஸ்கிராப்பிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வருஷத்துக்கு இருபத்தோராயிரம் கார்கள் வந்து லைஃப் முடிஞ்ச கார்களை வந்து ஸ்கிராப் பண்றதுக்கான ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராசஸ் பண்ணி டிஸ்மேண்டில் பண்ணி டிஸ்போஸ் பண்றதுக்கான ஒரு யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா பியூர்லி வந்து டிஜிட்டலாக வந்து தான் இருக்க போது, பேப்பர்லெஸ் ஆப்ரேஷன்ஸ் வந்து தான் மெயினாக இந்த யூனிட்ல ஃபாலோ பண்ண போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸோட மெயின் குறிக்கோள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்க்குலர் சர்க்குலர் எக்கனாமில மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து உருவாக்கணுங்கிறது தான் இவங்களோட சஸ்டைனபிலிட்டி கோலாக வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேஷ் வந்து செமிகண்டக்டர் செக்டார்ல வந்து ஒரு பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்குது ஒரு ரெண்டு செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் வந்து பண்றதுக்கு அவங்களோட செமிகண்டக்டர் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கீழே. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா டார்க் செமிகண்டக்டர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செக்டார் டுவெண்ட்டி எயிட்ல பண்ண போறாங்க. அதே மாதிரி வாமா சுந்தரி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செக்டார் டென்ல வந்து பண்ண போறாங்க. இது மூலமா வந்து ஒரு பதினாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது ஜாப்ஸ் வந்து கம்பைண்டா வந்து ஜென்ரேட் பண்ண போறதா வந்து உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ல நடந்த ஒரு டவுன் ட்ரெண்ட்லேருந்து ஸ்மால் அளவுக்கு ரெக்கவர் ஆகி ஒரு அப் ட்ரெண்டுக்கு போய் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல வந்து இருக்குது. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து கன்டினியூஸாக இன்னும் வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு ஸ்மால் அளவு குவான்டிட்டியாக இருந்தாலுமே இன்னமும் வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டிங்கிறது அடுத்து ஃபர்தராக வரக்கூடிய மந்த்ஸ் இந்த ட்ரேடிங் செஷன்ஸ்ல வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். இருந்தாலுமே அவங்களோட செல்லிங்கிறது வந்து இன்னும் நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்குது. பட் அதோட குவான்டிட்டி அளவுங்கிறது வந்து குறைஞ்சிருக்குது. அதனால தான் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு சின்ன ரெக்கவர்ல இருந்து ஒரு சைடு வைஸ்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நம்ம மார்க்கெட் வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி ஒரு பாசிட்டிவ் அப் ட்ரெண்டை நோக்கி போகலை, ஒரு புல் மார்க்கெட்டுக்கு இன்னும் போகலை. ஸோ அதனால பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஹியூஜ் அமௌண்ட் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஸ்மால் ஸ்மால் குவான்டிட்டியில் நல்ல வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணி நம்ம போர்ட்ஃபோலியோவை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.